வணக்கம். திருப்பூர் மாவட்டம் இடுவாய் திருமலை நகர் பகுதியில் சுமார் எழுபத்தைந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். திருமலை நகர் பகுதியில் இருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு எந்த கோயிலும் இல்லை என அப்பகுதி மக்கள் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் நாங்கள் வசிக்கும் திருமலை நகர் பகுதியில் கோயில் அமைத்து தர வேண்டி கோரிக்கை மனு அளித்தனர். அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி திருமலை நகர் மூன்றாவது வீதியில் ரோட்டிற்கு ஒதுக்குப்புறமாக பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத வகையில் ஒரு சிறிய மேடை அமைத்து ஒரு விநாயகர் சிலை வைத்து வழிபட்டார்கள். ஆனால் அதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என தெரிவிக்கின்றனர். உடனடியாக எங்கள் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கோயில் அமைத்து வழிபட இடம் அமைத்து தர வேண்டி மாவட்ட ஆட்சியரிடத்தில் மனு அளித்தனர்.
திருமலை நகர்லேருந்து வரேங்க. என் பேர் விஜயலட்சுமி. எங்களுக்கு வந்து ரிசர்வ் சைட்டுன்னு சொல்லி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கோயில் அமைக்கிறதுக்காக எங்கள் வீட்டு பகுதியிலேயே கார்னரில் சின்னதாக ஒரு பிள்ளையார் வச்சு கும்பிடலான்னு நாங்கள் ரெடி பண்ணோங்க. கவர்மெண்ட் வந்து அங்கே கட்டக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டாங்க. எங்களுக்கு கோயிலுக்கு வேணும், எங்கள் பகுதிக்கு கோயில் வேணும், திருமலை நகருக்கு கோயில் வேணும். அதுக்காக நாங்கள் மனு கொடுக்கறதுக்கோசரம் வந்திருக்கிறோங்க. இது கவர்மெண்ட் சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும்.
எங்களுக்கு ஏதோ ஒரு இடத்த காமிங்க, நாங்கள் கோயில் கட்டுறதுக்கு எங்களுக்கு வேணும்.
கட்டுனதையும் இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்க. எங்களுக்கு அது கோயில் வேணும். அதுக்காக நான் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். அவங்க சீக்கிரமா ஆக்ஷன் எடுக்கணும்.
எங்களுக்கு ஒரு பொதுவான ஒரு இடத்துல வேணும் எங்களுக்கு.
விஜயலட்சுமி.